தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற இந்த கல்யாண காம்போ ஆஃபரில் ஒரு சோஃபா ஃபைவ் சீட்டர் வந்துருங்க. ஒரு த்ரீ சீட்டர், ரெண்டு சிங்கிள் சீட்டர் வந்துடும். ஃபோர் சீட்டர் மர டைனிங் டேபிள் வந்துருங்க. பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம் முப்பத்தி மூணு வந்துடும். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தாம்பூலத்தட்டு, மணி, எண்ணெய் கிண்ணம், சந்தன கிண்ணம், ஃபுல்லாக பூஜை ஐட்டத்தில் என்னென்ன வருமோ அது அனைத்தும் வந்துடும். பெரிய பொருளை பார்த்தீங்கன்னாக்கா அண்டா, அண்டா தட்டு, தவளை, கை சொம்பு, அன்னக்கூடை, பக்கெட், தேக்ஸா, கை தேக்ஸா. எவர் சில்வர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி இருபத்தி ஆறு எவர் சில்வர் பாத்திரம் வந்துருங்க. மொத்த காம்போ வாங்குறப்போ இருபத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள நாற்பத்தி ஒரு பொருட்கள் இதுக்கு இலவசமா வந்துடும். ஆறே காலுக்கு அஞ்சு மரக்கட்டில் ஒன்று, ஃபோம் பெட் ஒன்று, ஆறு அடி வெயிட் பீரோ ஒன்று வந்துருங்க. Preethi mixie, butterfly grinder, Bajaj iron box, three burner butterfly glass top, ஆப்பச்சட்டி, குழிப்பணியார கல், நான்ஸ்டிக் தவா, கிராம்டன் டேபிள் ஃபேன், பத்து லிட்டர் குக்கர், பருப்பு குக்கர், வோல்டாஸ் ரெஃப்ரிஜரேட்டர் ஒன்று, thirty two inches Android T V ஒன்று, six point five K G washing machine ஒன்று. இந்த பொருட்கள் அனைத்துமே தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி பண்ணி தரோம். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா.